ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அசோகாரின் பணிவான நமஸ்க்கு வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனமுறை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் வந்து குரு சூரியன் என்ன சித்திர மாதம் புற சூரியன் உச்சத்தில் இருக்க குரு பகவானோடு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் சுக்ரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் ராசி வரலும் பயணம் பண்ணுறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேனால் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைய கூடிய காலகட்டத்தில் சந்திராசிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால் ஆகுது பசும் பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் யாருக்கும் கேரண்டி கையெழுத்து அதெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்கள் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துக்கலாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பதினா பதினஞ்சாந்தேதி அன்றைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின்பொழுது பொழுது இல்லையான குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்னைய இந்த பதினைஞ்சாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா குழந்தை பிராப்திய இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலேனா பதினேழாம் தேதி ராமநவமி ராமவிரான் அயோத்தி ரா ராமநவமி ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும் ராமர் கோவிலும் பகட்டி அதை இன்னும் மேலும் புனித ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி இன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி அதுவும் ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும் மாசமான கடல ராசி புனர்பூச நட்சத்திரம் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மதுராந்தகத்தில் ஏரி காத்திரம் எல்லா ராமர் கோவில்லேயும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி தேதி பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம் உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த வாரத்திலுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்கு பலன்கள் என்ன இருக்குது இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்கு அது தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதை நீங்கள் அனுப்பினா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் உங்களுடைய ராசியில் சுக்ரன் புதன் ராகு மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் உச்சம் பெற்று போய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய நாலு உண்டானவர்களும் உங்களுடைய ராசியிலேயே நீச்சமாய் நீச்ச பங்கம் பெறுறர் புத பகவான் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றமும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு மாற்றமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு அன்யோன்யம் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவியுடைய சிறு பிரிவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம் சிறு பிரிவுன்னா வேலையை விட்டு வேலைக்காக வெளியூர் வெளிவாண்டாம் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு நாலஞ்சு நாள் வெளியூர் போயிட்டு வர்றது இல்லைன்னா ஷார்ட் டேம் வந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே இருக்கிறது இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தன காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானே ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும் தேவையற்ற செலவுகளில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டி இருக்கும் தேவையற்ற செலவுகளில் நீங்கள் வந்து உங்கள் பணத்தை போடுவீங்க இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இந்த வாரம் வந்து பதினஞ்சாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கார் அதாவது பதினாறாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ த்ரீ ஹவர் தேர்ட்டி ஹவர்ஸில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் நாலாம் அதிபதியும் நீச்சபங்கம் பங்கம் பெற்று இருக்கிறதுனால உங்க குழந்தைகளினுடைய படிப்பு நல்லபடியாக இருக்கும் அதை தவிர வந்து அதாவது ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் எஜுகேஷன் சொல்லக்கூடிய பத்தாவது படிக்கிற வந்து நல்ல ஒரு மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆட்சி பெற்று போய் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா பதினாறாம் தேதி காத்தாலேருந்து பதினெட்டாம் தேதி பத்து மணி காத்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்து பத்தரை மணி வரலும் இருக்க இதனால் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு புதுகூலமான சம்பவம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமேறுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் அவர் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார் குரு சந்திர யோகம் அமையிறது செவ்வாயோடு சேர்ந்து செவ்வாயும் பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது புனர்ப்பு யோகம் சனி பகவான் பார்க்கறதுனால அமையிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு சிறு சிறு தடங்கள் மூலியமாக சிறு வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அரசியல் அரசு சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு பரிமணிப்பு இருக்கும் எந்த ஒரு காரியத்தில் எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி இருபதாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி மூணாந்தேதி கார்த்தால் பத்து மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சப்தமத்தில் கேத்துவோட சம்மந்தம் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் பார்ட்னர் வந்து எது பார்ட்னர் சிறு சிறு விஷயங்களில் ரொம்ப நோண்டி நோண்டி பார்க்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால ஏ அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்து சிறு சிறுதளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள் வட்டாரங்களில் சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பாகியம் இருக்கும் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மீன ராசிக்கு ஏழரை சனி இருக்குது அதை தவிர வெளிநாடு வெளிவூர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய பாகியம் உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு வெற்றி நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் கிடைக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது கொஞ்சம் இது வந்து என்ன சொல்கிறது சுற்றல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அம்மையே போகிறது வேலைக்காக வெளியூர் வெளிவானிலும் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான பணவரவு மிகுந்த வாரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வாங்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் ஆஞ்சநேயரை வழிபடுறதும் விநாயகரை போய் வழிபட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கொடுக்கும்